தமிழகத்தில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமே பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலைதான் உருவாகி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக வேலூர் மாவட்டம் புதூர் பசூர்மலையில் உள்ள கோவிலுக்கு வரும் காதல் ஜோடிகளை நோட்டமிட்டு வீடியோவாக பதிவிட்டு பணம் பறிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்கதையாகி வருவதாக கூறப்படுகிறது. மேலும் இது தொடர்பாக காதலர்களே அருகில் உள்ள காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தும் நடவடிக்கை இல்லை என்று கூறப்படுகிறது. சமீபத்தில் காதல் ஜோடிகளிடம் நகைப்பறிப்பில் ஈடுபட்டதாக ஆடியோ ஒன்று வெளியாகி இணையத்தில் வைரலாகி வருகிறது.
பயப்பட்டான், நிறையா தான் பயப்பட்டான்.
ம்.
காலை தூக்கிட்டு
ஆ ஆ
இவன் தலையை அந்த பக்கம் வச்சுட்டு இந்த பக்கம் பள்ளத்துக்கா தலையை வச்சுட்டு மேட்டுக்கா வச்சு உக்காந்து வரான் மாதிரி. இப்போ தான் கோயில் பின்னாடி வரான். பொண்ணு சரியாக இதுப்பா சகப்பா குள்ளமாக இருந்தாலும் வெள்ளையாக நல்லா குள்ளமாக வரானா, சுத்து நிசுமா நல்லா வரானா.
ஆ ம்
அவன் பாவம் பாஞ்சாயிரம் ரெடி பண்ணி தரான். எந்த ஃபோன் நம்பர் கொடுத்து என்ன பண்ணுறது? அப்புறம் எந்த நம்பர் கொடுத்து மாட்டேன்னா என்ன பண்ணுறது?
ஆ
நம்மகிட்ட அதுமாரி ஃபோன் போயிடல கீன் போயிடல. இது வரைக்கும் கையில் போடுறதும் கழுத்தில் போடுறதும் கழட்டி வாங்கிக்கணும்.
ம். இந்த எள்ளுண்டாண்ட ரெண்டு பிரண்டு எள்ளுண்டாண்ட ரெண்டு பிரண்டுங்க வருமா, அதுங்க வந்துக்கிற அடிக்குது
ஆ
கூட்டிட்டு வந்து வண்டியை.
ஆ பாத்தியா? அதுவும் தானே.
ஆ என்ன
சரி வரானா பாரு அவன்,
ம் பார்த்து ஆ பார்த்து பண்ணுறோம்.
பார்த்துன்னு பொண்ணு ரெட் கலர் ட்ரெஸ் அந்த பொண்ணு ரெட் கலர் ஒரே சும்மி பேண்ட் இல்லை, ரெட் கலர் ஒரே பேண்ட் எல்லாம் பேண்ட் எல்லாம் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
அவன் பையன் ஒல்லியாக இருக்கிறான். பயப்பட்டான், நிறையா தான் பயப்பட்டான்.
ம்.
காலை தூக்கிட்டு
ஆ ஆ
இவன் தலையை அந்த பக்கம் வச்சுட்டு இந்த பக்கம் பள்ளத்துக்கா தலையை வச்சுட்டு மேட்டுக்கா வச்சு உக்காந்து வரான் மாதிரி. இப்போ தான் கோயில் பின்னாடி வரான். பொண்ணு சரியாக இதுப்பா சகப்பா குள்ளமாக இருந்தாலும் வெள்ளையாக நல்லா குள்ளமாக வரானா, சுத்து நிசுமா நல்லா வரானா.
ஆ ம்
அவன் பாவம் பாஞ்சாயிரம் ரெடி பண்ணி தரான். எந்த ஃபோன் நம்பர் கொடுத்து என்ன பண்ணுறது? அப்புறம் எந்த நம்பர் கொடுத்து மாட்டேன்னா என்ன பண்ணுறது?
ஆ
நம்மகிட்ட அதுமாரி ஃபோன் போயிடல கீன் போயிடல. இது வரைக்கும் கையில் போடுறதும் கழுத்தில் போடுறதும் கழட்டி வாங்கிக்கணும்.
ம். இந்த எள்ளுண்டாண்ட ரெண்டு பிரண்டு எள்ளுண்டாண்ட ரெண்டு பிரண்டுங்க வருமா, அதுங்க வந்துக்கிற அடிக்குது
ஆ
கூட்டிட்டு வந்து வண்டியை.
ஆ பாத்தியா? அதுவும் தானே.
ஆ என்ன
சரி வரானா பாரு அவன்,
ம் பார்த்து ஆ பார்த்து பண்ணுறோம்.
பார்த்துன்னு பொண்ணு ரெட் கலர் ட்ரெஸ் அந்த பொண்ணு ரெட் கலர் ஒரே சும்மி பேண்ட் இல்லை, ரெட் கலர் ஒரே பேண்ட் எல்லாம் பேண்ட் எல்லாம் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம்.
அவன் பையன் ஒல்லியாக இருக்கிறான்.